Karur Thavittupalayam சோதனை சாவடி அருகே சம்பவம் நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. விஜயின் பிரச்சார வாகனம் இருசக்கர வாகனம் மீது மோதியதில் இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. இதில் ஓட்டுநர் மீது வழக்கானது பதியப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், தற்பொழுது ஓட்டுநர் மீது வழக்கானது பதியப்பட்டிருக்கிறது. அதாவது விஜயின் பேருந்து ஓட்டுநர் மீது வழக்கானது பதியப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் சங்கீதா. கடந்த மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை அன்று தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் கரூர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அந்த பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசல் காரணமாக 41 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த விவகாரம் தொடர்பாக கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் நிர்வாகி உட்பட ஏற்கனவே இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் Bussy Anand மற்றும் டி நிர்மல்குமார் மீது 8 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் உயர்நீதிமன்றம் இந்த விவகாரம் தொடர்பாக வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு என்பது அமைக்கப்பட்டிருந்தது. இந்த சிறப்பு புலனாய்வு குழுவிற்கு இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக கரூர் போலீசார் அது தொடர்பான ஆவணங்களை நேற்று சென்னையில் அஸ்ரா கார்க்கிடம் ஒப்படைத்தனர். இந்த நிலையில்தான் தற்போது இந்த விஜய் பிரச்சார வாகனத்தை ஓட்டி வந்த ஓட்டுநர் சந்துரு மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது கரூர் தவிட்டுப்பாளையம் சோதனை சாவடி அருகே ஒரு ஓட்டுநரானது ஒரு இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்து ஏற்படுத்தியதாகவும், அது தொடர்பாக தற்போது கரூர் மாவட்டம் வேலாயுதம் பாளையம் போலீசார் வழக்கு பதிவு என்பதை பதிவு செய்திருக்கிறார்கள். அதாவது மனித உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் வாகனங்களை இயக்குவது, இருசக்கர வாகன ஓட்டுநர் மீது சந்துரு மற்றும் விஜய் பரப்புரை வாகனம் ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது இது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். குறிப்பாக தற்போது அஸ்ரா கார்க் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு தற்போது கரூருக்கும் விரைந்திருக்கிறார்கள். சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.